ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த சிவில் சட்டம் தனித்து விளங்குகிறது, நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி அடமானம் வைக்கிறது, வாரிசு உரிமை, போர் செய்கிறது, மருத்துவம், இப்படி என்ன ஒரு மேட்டர் எடுத்துக்கொண்டாலும் சரி எல்லாத்திலையும் உள்ள புகுந்து ஒரு நிபுணருக்கு மேல மிஞ்சி சொல்லும். ஒரு நிபுணர் இருப்பார, அந்தந்த துறையில விற்பனர் இருப்பார, அந்த விற்பனரை கூட்டிக் கொண்டு வந்தால் அவரை பேச சொன்னால் எப்படி அவர் சொல்வாரோ அதையெல்லாம் மிஞ்சுகிற வகையில, பல மடங்கு மிஞ்சுகிற வகையில Islam ஒவ்வொரு விஷயத்திலையும் உள்ள புகுந்த ஆழமாக அனைத்து கோணங்களையும் கவனித்து சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் அந்த தனித்து விளங்கும் Islam த்தில் விவரமாக சொல்ற அளவுக்கு மிச்சம் இருக்கிறது. நம்ம குறுகிய நாட்கள், நாள் குறைவா இருக்கு, ரமலானுக்குள்ள முடிக்கணும் என்கிற ஒரு வட்டத்துக்குள்ள நிக்கிற காரணத்தினால்தான் சில விஷயங்களுக்கு உள்ள போகாமலே நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது மாதிரி இப்படி நிறைய விஷயங்கள்ல Islam தனித்து விளங்குகிறது என்பதை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து இதுவரை நாம் சொன்ன செய்திகளை தொகுப்பாக உங்களுடைய கவனத்திற்கு திரும்புவதற்காக நினைவுபடுத்திக் கொள்கிறோம். இதுவரைக்கும் நம்ம என்னென்ன செய்திகள் எல்லாம் தனித்து விளங்குவதை பார்த்திருக்கிறோம். இனிமே என்னென்ன பார்க்க இருக்கிறோங்கிறது இப்ப சொல்லிட்டேன். இனிமேல் நம்ம விட்டது பார்க்காமல் நம்ம உள்ள நுழையாமல் நேரமின்மையினால விட்டதுகளை இப்ப சொல்லியிருக்கிறோம். நம்ம என்ன பார்த்திருக்கிறோம் என்றால் திரும்ப ஒருக்கா நினைவுபடுத்திக் கொள்வோம். இந்த அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட இந்த மார்க்கம் முதல்ல என்ன செய்யணும்னா, அது அல்லாஹ் தான் வழங்கினான், இது உண்மையான மார்க்கம் தாங்கிறதுக்கு ஆதாரத்தோடு நிரூபிக்கணும். சும்மா நான் தான் கரெக்ட், நான் தான் கரெக்டுங்கிற டைப் வந்து Islam த்துல கிடையாது. அதை Islam வந்து தெல்ல தெளிவா நிரூபிக்குது இரண்டு விதங்களிலே. ஒரு விதம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையை கொண்டாந்து முன்னாடி வச்சு இவரை பார், இவருடைய கடந்த கால வாழ்க்கையை பார், அப்பளுக்கு இல்லாத வாழ்க்கையை பார், நபியாக ஆன பிறகு நடந்த வாழ்க்கையை பார், ரெண்டு வாழ்க்கையும் பாரு, இறை தூதருக்கு முந்தின வாழ்க்கையும் பாரு, இறை தூதருக்கு பிந்திங்கிற வாழ்க்கையும் பாரு. ரெண்டையும் முன்னாடி வச்சால் அது மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கிறதா, இறை தூதருடைய வாழ்க்கையா இருக்கிறதா? அவங்க வாழ்க்கையை எது நிரூபிக்கிறது? அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதை தெளிவாக நிரூபிக்கிறது என்பதை தகுந்த ஆதாரங்களோடு நிறைய நிகழ்வுகளோடு நாம அதை எடுத்து சொல்லி இருக்கிறோம் துவக்கத்தில். இரண்டாவதாக, அது Quran என்பது அல்லாஹ்வுடைய வேதம் என்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் தான் சொன்னான் என்பதை நம்ம பார்க்கல. அல்லாஹ் வந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கும்போது நம்ம யாரா பார்த்தோமா? பார்க்கல. அவங்க தான் இறை வேதம்னு சொன்னாங்க. அப்ப இறைவன் தான் அதை கொடுத்தான்னு எப்படி நம்புறது? அதுக்கு ஆதாரம் வேணுமா இல்லையா? ஆதாரம் வேணும். ஆதாரத்துக்கு எங்கேயும் போகாம இந்த Islam மார்க்கம் என்ன செய்யுதுன்னு கேட்டா, அது உள்ள கையை ஏராளமான ஆதாரங்களை உள்ள வைத்து, Quran உக்குள்ளே வைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த அறிவியல் விஞ்ஞானிகள் எல்லாம் பிரமிச்சு போய் நிற்கிற அளவுக்கு அத்தனை விஷயங்களையும் திருக்குரான் உள்ள சொல்ற காட்சியை பார்த்தோம். பத்தி பேசுது, அது எப்படி பேசுதுன்னு பார்த்தோம். ஆகாயத்தை பத்தி பேசுது, சூரியனை பத்தி பேசுது, சந்திரனை பத்தி பேசுது, மழை எப்படி பொழிகிறதுன்னு பேசுது, கடலை பத்தி பேசுது, கடல்ல உள்ள அலைகளை பற்றி பேசுது, காற்றை பற்றி பேசுகிறது. இப்படி எதை பத்தி பேசினாலும் பெரிய ஒரு விற்பனர் பேசுவதை மிஞ்சுகிற வகையில இந்த Quran எப்படி பேச முடியும்? 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி உள்ள விஷயங்கள் எல்லாம் எப்படி இந்த முகமதுக்கு தெரியும்? அதனால அவர் சொந்தமா இதை சொல்லல, எவன் படைத்தானோ அவன் தான் இதை இருப்பான் என்பதை தகுந்த சான்றுகளோட அடுத்து பார்த்தோம். அடுத்து உலகத்துல மனிதர்கள் தங்களுக்கு மத்தியில கூறு போட்டுக்கொண்டு நான் வசந்தவன், நீ தாழ்ந்தவன், நான் பிறப்பால வசந்தவன், நீ பிறப்பால தாழ்ந்தவன், நான் மொழியால வசந்தவன், தேசத்தால் வசந்தவன், கலரால வசந்தவன் என்றெல்லாம் ஒவ்வொருவரும் இந்த இயற்கையான தன்மைகளை சொல்லி உயர்வு தாழ்வு கற்பிக்கிறாங்க இல்லையா? இதுக்கு எதிராக Islam காட்டுற ஒரு வழிமுறை அளவுக்கு யாருமே காட்டினது கிடையாது. அவ்வளவு தெளிவான விதிமுறைகளை போட்டு, சட்டத்திட்டங்களை போட்டு, ஒரு தாய் தந்தைக்கு தான் பிறந்தேங்கிற ஒரு பேசிக்கல எல்லாத்தையும் கொண்டு நிப்பாட்டி சமம்னு சொல்லி தத்துவ ரீதியாக சொன்னது நிப்பாட்டாம நடைமுறைக்கு ஹஜ்ஜி மூலமாக, தொழுகை மூலமாக ஒருத்தனை ஒருத்தன் நிக்க வச்சு சமபந்திங்கிற தாண்டி சம்பந்தியாக ஒரு அளவுக்கு அவர்களை ஒரு பெல்ட்ல ஒன்றிணைத்து இன்னைக்கு எந்த ஒரு சட்டத்திட்டத்தை போட்டும் ஒழிக்க முடியாத தீண்டாமையையும் பகைமையையும் ஒழிச்சு கட்டி என்ன செய்து ஒரு சகோதரத்துவ சமுதாயத்தை உருவாக்குவதில் Islam தனித்து எப்படியெல்லாம் விளங்குகிறது என்பதையும் நம்ம பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி மார்க்கம் வந்து மனுஷனுக்கு உரியது. மனிதனுடைய ஆசாபாசங்கள், மனிதனுடைய பலவீனங்கள், அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு சட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்க வேண்டும். கரடு முரடாக அவன் செய்ய முடியாததாக இருக்கக்கூடாது என்கிற வகையில இந்த மார்க்கத்தினுடைய எந்த ஒரு சட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு மென்மையானதாக, நடைமுறை சாத்தியமானதாக, சிரமப்படாததாக, கஷ்டப்படாததாக, நம்மளை நாமளே வேதனைப்படுத்திக் கொள்ளாததாக, நம்மளை கொண்டு சந்தியில நிப்பாட்டதாக, நம்ம தூக்கத்தை இழந்து, சொந்த பந்தங்களை இழந்து, காரசுடி என்று போய் இப்படி வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் தொலைஞ்சு போகாத வகையில எல்லாம் இது எப்படியெல்லாம் பாதுகாக்கிற அளவுக்கு இந்த மார்க்கம் தனித்தனி ரூல்களை போடுது என்பதையும் நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். உலகத்துல வாழும் பொழுது எல்லாத்தையும் திறந்துட்டு போயிடணும், அது வேணாம் இது வேணாம்னு சொல்லக்கூடாது. பணத்தை சம்பாதிக்கணும், ஒரு நெறிய வைத்துக் கொள்ளணும், நல்ல நீட்டா இருக்கணும், அழகா இருக்கணும், அசிங்கமா இருக்கக்கூடாது, பங்கரையா இருக்கக்கூடாது இப்படின்னு சொல்லி நம்முடைய சின்ன சின்ன ஒரு தாய் கூட பிள்ளைய அந்த அளவுக்கு கவனிக்க மாட்டாள். அதையெல்லாம் கவனித்து நம்மளை வந்து நல்ல நிலையில் இருப்பதற்கு இந்த மார்க்கம் எப்படியெல்லாம் வழிகாட்டுகிறது என்பதை எல்லாம் நம்ம பார்த்தோம். உலகத்துல துன்பங்கள் வருது, கஷ்டங்கள் வருது, நல்லவர்களுக்கு கஷ்டம் வருது, கெட்டவர்கள் உலகத்துல நல்லா இருக்கிறாங்க, அதை பார்த்து நமக்கு விரக்தி வருது, என்னடா கெட்டவன்லாம் நல்லா இருக்கான், நல்லவன்லாம் சிரமப்படுறானே அப்படின்னு சொல்லி ஒரு குழப்ப நிலைக்கு ஆளாகிறாங்களே. அவங்களுக்கு பொய் வாக்குறுதி கொடுக்காம, ஏமாத்தாம, நீ தொழுதா பணக்காரனா போயிருவேன்னு பொய் சொல்லாம, நோன்பு வச்சா கோடீஸ்வரனா போயிருவேன்னு சொல்லாம, ஹஜ்ஜுக்கு போனா புள்ள பிறக்கும்னு சொல்லாம என்ன சொல்லுது, இதெல்லாம் உங்களை சோதிப்பதற்கு தான் நடக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே வந்தாவா உனக்கு அங்க தருவேன், மறுமை வாழ்க்கைன்னு ஒரு வாழ்க்கையை சொல்லி எல்லாம் யதார்த்தம் அதான் உண்மை, கண்ணுக்கு தெரிகிற உண்மை அதுதான். அந்த உண்மைக்கு ஏற்றவாறு ஒரு நெறிமுறைகளை சொல்லி நம்மளை அப்படி ஆறுதல் படுத்தி கவுன்சிலிங் கொடுத்து நம்ம மனநோய்க்கு ஆளாகாம உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ளக்கூடிய வகையில இந்த மார்க்கம் அமைந்திருக்கிறத பார்க்கிறோம். ஒரு மனுஷனை மனுஷன் சந்திக்கக்கூடிய நேரத்தில் அவனோட எப்படி நடந்து கொள்வது, அவனை பார்த்தா எப்படி நடந்து கொள்வது, எப்படி சலாம் சொல்வது, அது எப்படி மற்ற சலாமிலிருந்து வித்தியாசமாக இருக்கிறது. சலாம் தான் சொல்ல முடியுமே தவிர அதுக்காண்டி காலில் விழுந்துடக்கூடாது, கும்பிடு போட்டுறக்கூடாது, மான மரியாதை இழந்துடக்கூடாது அந்த மாதிரியான சந்திக்கவும் செய்யணும், அதே நேரத்தில் வந்து நம்மளை அவமானப்படுத்திக் கொள்ளவும் கூடாது என்று இந்த மாதிரியான விஷயங்கள். வீடுகளுக்கு ஒருத்தர் வந்தா எப்படி உபசரிக்கிறது, அவருக்கு எப்படி விருந்து பரிமாறுவது, ஒரு அந்நியவர்கள் மற்றவங்க வீட்டில் போகும்பொழுது எந்த மாதிரியான ஒழுங்குகளை வந்து கடைப்பிடிக்கணும், எந்தெந்த நேரங்களில் என்னென்ன மாதிரி வீட்டுக்குள்ள ஆட்கள்லாம் இருப்பாங்க, அதுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளணும், இந்த விஷயங்கள்ல கூட உள்ள நுழைஞ்சு Islam வந்து வழிகாட்டுவதை பார்க்கணும். அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு உனக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கணும், அக்கம் பக்கத்து நரகமா போனா வாழ்க்கையே உனக்கு நரகமா போய் நிம்மதியா தூங்க முடியாது, அக்கம் பக்கத்தில் உள்ள அண்டை வீட்டாருக்கு எவ்வளவு உரிமைகள்லாம் இருக்குது அதை பார்த்தோம். இது மாத்திரம் இல்லப்பா, மனிதன்கிற முறையில் நீ தொழுகை நோம்பு மட்டும் செஞ்சா பத்தாது, சமூக பணிகளும் இந்த மார்க்கத்தில் வணக்கம், எல்லாமே வணக்கம். தண்ணி கொடுத்தா வணக்கம், சோறு கொடுத்தா வணக்கம், பொண்டாட்டியை கவனிச்சா வணக்கம், முள்ளத்துக்கு தெருவுலத்துக்கு போட்டா வணக்கம், ஒரு மரத்தை வந்து நட்டி வச்சுட்டு போனீங்கன்னா அது வணக்கம், இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நல்ல விஷயங்கள் எது எது இருக்குதோ அவ்வளவும் வணக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மார்க்கம் என்ன செய்யுது? யாரும் இது மாதிரிலாம் சொல்ல முடியாது. எல்லாத்தையும் வணக்கமாக்கி அதுக்கெல்லாம் மறுமையில நன்மை கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையை ஊட்டி நம்மளை தியாகம் செய்ய வைத்து என்ன செய்யுது, உலகத்துக்கு ஒரு நல்லது செய்யற காட்சியை நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி பிற சமுதாயத்து மக்கள் அவங்கள அந்த மதத்துக்காரங்க என்பதற்காக நீங்க என்ன செய்யக்கூடாது, பகச்சிக்கிற கூடாது. அவங்கள நல்லவங்க கெட்டவங்க இருப்பாங்க, நல்லவர்களை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளணும். மத அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது. உதவுகிற விஷயத்துல, வேலைக்கு வைக்கிற விஷயத்துல நாணய நம்பிக்கை அடிப்படையில் நீங்க என்ன செய்யணும், தீர்மானிக்கணும். அதை சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இதே Islam நிறைய விஷயங்களை தடை செய்யுது. நிறைய தடை செய்யறது தான் அக்கறை உள்ளதுக்கு ஒரு அடையாளம். எல்லாத்துலையும் தலையிட்டு அதை செய்யாத, இது செய்யாத, இது செய்யாத, அந்த தடைகளை எல்லாம் சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா அதுக்குள்ள ஒரு அர்த்தம் இருக்குது. ரத்தம் சாப்பிடாத அர்த்தம் இருக்குது, பன்னி சாப்பிடாத அதுக்கு அர்த்தம் இருக்கிறது, தானா செத்து போனதை சாப்பிடாதுன்னு சொன்னா அதுல ஒரு நமக்கு நன்மை இருக்கிறது. தடுக்கிற Islam தடுத்திருக்கிற எந்த ஒரு விஷயமும் நன்மையானதுதான் என்று எவனாலும் நிரூபிக்க இயலாது, கெட்டதுதான் என்று Islam த்தினால நிரூபிக்க முடியும். அதுல எல்லாம் தலையிட்டு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி பெண்களுக்கு உள்ள உரிமைகள் அதை பார்க்கிறோம். சட்ட குற்றங்களை குறைக்கிறதுக்கு சட்டத்திட்டங்கள் ஒழுங்கா இருக்கணும். Islam சொல்லக்கூடிய அந்த கடுமையான குற்றவியல் சட்டங்கள் தான் உலகத்துக்கு வந்து நன்மை தரக்கூடியது. இந்த சட்டத்தை இன்னும் ஒருத்தன் கண்டுபிடிக்கல. ஆனா 1400 வருஷத்துக்கு முன்னாடி Islam கண்டுபிடித்து குற்றங்களை உலகத்திலிருந்து குறைச்சிருக்கிறத பார்க்கிறோம். இது மாதிரி வணக்க வழிபாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாத்திலும் இப்படி தனித்து வழங்குகிறது. தொழுகை எடுத்தா அது தனி ஸ்பெஷல் தன்மை இருக்கும், நோன்பு எடுத்தா தனியான தன்மை இருக்கும். எதுக்கு 5 வேளை தொழுகணும், நோம்புல பட்டினியா கிடக்கிறோமே, இதனுடைய தத்துவம் என்ன, வேற இதுல இப்படி எல்லாம் எல்லா விஷயத்திலும் இறுதியாக நம்ம என்ன பார்த்திருக்கிறோம், எதிர்காலத்தை அறிய முடியாது, கடவுளை இப்படித்தான் புரிஞ்சுக்கிறேன்னு, இப்படி எல்லா விஷயங்களையும் சொன்ன விஷயங்கள்ல எல்லாம் எப்படி தனித்து விளங்குதுன்னு பார்த்தோம். இன்னும் ஏராளமான விஷயங்கள்ல, ஏராளமான விஷயங்கள் கூட சொல்லக்கூடாது, அனைத்து விஷயங்களிலும் சொல்வதாக இருந்தால் சரியான சொல் என்ன என்று கேட்டால், Islam எதை சொல்கிறதோ அதில் தனித்து தான் விளங்குகிறது. யாரும் Islam சொல்ற அளவுக்கு சொல்ல மாட்டார்கள், சொல்ல முடியாது. இறைவன் சொல்ற அளவுக்கு எந்த மனுஷனாலையும் சொல்ல முடியாது. கடவுளுக்கு தான் ஒழுங்கா சொல்ல முடியும் என்பதை நிரூபிக்கிற விஷயத்துல அனைத்து விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை நெறியாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்திலே நம்முடைய வாழ்க்கை நெறியாக அல்லாஹ் தந்திருக்கிறானே Quran, இந்த மாசத்துல Quran அருளப்பட்டது. இந்த மாதத்தில் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற இந்த மார்க்கம், இந்த Quran அனைத்து விஷயங்களிலேயும் தனித்து விளங்குகிறது. இதை உணர்ந்து இந்த மார்க்கத்தினுடைய எல்லா கட்டளைகளையும் பேணி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.